வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க திருடன் தான் அப்படின்னு நான் மறுபடியும் சொல்லுவேன், இது வெறும் ட்ரைலர் தாமா அப்படின்னு சொன்ன சீமான் அவர்களுடைய பேச்சும், அதையும் தாண்டி இங்க bjp மேல பிரேமலதா அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இது வழக்கமான குற்றச்சாட்டு இல்லை, அதையும் வழக்கத்துக்கு மீறின ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கனிமொழியுடைய சொத்து விவரம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு முடிச்சு எனக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க திருடன் தான் அப்படின்னு சொன்னது தப்பு இல்லை அப்படின்னு சீமான் மறுபடியும் மறுபடியும் அவருடைய ஸ்டேஜ்ல அவருடைய பரப்புரையில சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இது வெறும் ட்ரைலர் தாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் திமுக மீது காங்கிரஸ் மீது அவர் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் சொல்ல போனா இங்க அவர் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன் அப்படின்ட்டு விஜய் பாணியில சொன்ன அந்த ஒரு ஸ்டோரி வந்து இங்க திராவிட கட்சிகள்ல இருக்கிற பல பேத்த சீண்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்க யாருமே எப்போதுமே அந்த அளவுக்கு பெருசா எதிர்ப்பு குரல் தெரிவிக்காத நிலையில இப்ப சுப வீரபாண்டியன் அவர்களும் அதையும் தாண்டி இங்க கவிஞர் வைரமுத்து அவர்களும் இங்க அதுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க. சுப வீரபாண்டியன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க இவ்வளவு ரொம்ப மோசமா கருத்து சொல்றது ரொம்ப ரொம்ப தவறு அப்படிங்கிற மாதிரி, அதையும் தாண்டி இங்க வைரமுத்து அவர்கள் இறந்து போன தலைவர்களை பத்தி ஒரு விமர்சனம் பண்றது அது ஏற்புடையதல்ல, அது நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி வைரமுத்து அவர்களும் தன்னுடைய திமுகவுடைய நன்றி கடனை இங்க தீர்த்திருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்படி ஒரு பக்கம் அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் அதாவது கனிமொழி அவருடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா கடந்த ஆண்டு அதாவது 2021 அவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 கோடி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த எலெக்ஷன்ல அவங்க நாமினேஷன் பண்ண தாக்கல்ல அவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கோடி பக்கமா வந்துருச்சு. 58 கோடி சம்திங் வந்திருக்கு. ஸோ எப்படி ஒரு 5 வருஷத்துல அப்படியே டபுள் மடங்கு, அதாவது 100% தன்னுடைய சொத்து மதிப்புல இருந்து மறுபடியும் இன்னொரு சொத்து மதிப்பு உருவாயிருக்கு. அவங்க அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்குறி உருவாயிருக்கு. அதையும் தாண்டி இங்க இவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது ஒயிட்ல மட்டும்தான் இவ்வளவு காமிச்சிருக்கிறாங்க. பிளாக்ல கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி பினாமி பேர்ல நிறைய பேர் வச்சிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்களுடைய சொத்து மதிப்பு எப்படி இவ்வளவு வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. இங்க உழைக்கிறவன் உழைச்சிட்டு தான் இருக்கிறான். ஆனா இங்க அரசியல்ல வந்தா கண்டிப்பா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா திமுகவை சொல்லலாம்.
ஏன் நான் அப்படி சொல்றேன்ட்டு உங்களுக்கே நல்லா தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஒரு 50 வருஷத்துல மனுஷன் பல கோடிகளை சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாதாரண மனிதனால சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல கலைஞர் அவர்கள்லாம் சாதாரண மனிதர்களே இல்லை. இன்னும் சொல்ல போனா சீமான் சொல்றது சரி அப்படிங்கிற மாதிரி கூட தோணுது தானே. அது சரிதான் தோணுது அப்படின்லாம் சும்மா உப்பு சப்பானா சொல்லிட முடியாது, அது சரி அப்படின்னு தோணுது. அதையும் தாண்டி இங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு bjp மேல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் ஒரு சில குற்றச்சாட்டு வைக்கதான் செய்வாங்க. ஆனா அதையும் மீறி இவங்க வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இங்க நீங்க பிஜேபியோட சேரல அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வங்கி கணக்குகள் எல்லாமே முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இங்க பிரச்சாரத்துல சொல்லி இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுலாம் ஆராயவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா இங்க தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிக்கையை பார்த்தாலும் சரி, இல்ல அவங்க கட்சியில யார் யார் கூட்டணி சேர்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுடைய நிலவரத்தை பார்த்தாலும் கூட உங்களுக்கு தெரியறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா இங்க அவங்க கூட கூட்டணி வச்ச ஒவ்வொருத்தங்க மேலேயும் வழக்கு இருந்திருக்கு. அதை எல்லாத்தையும் இப்ப தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமான உண்மை. அதையும் தாண்டி இங்க தேர்தல் பத்திரத்துல அவங்க யார் யார்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்கு டெண்டர் முறையில கொடுத்திருக்கப்படுதா இல்ல அவங்க மேல ஏதாச்சும் விசாரணை ரைடு அது மாதிரி ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இங்க இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் இங்க ஒவ்வொரு கட்சியுமே இவங்க மிரட்டி தான் தன்னோட இணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அரசியல் அப்பட்டமா வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு கட்சியை அரசியல் சார்ந்து இல்ல கொள்கை சார்ந்து கூட்டாம இங்க அவங்களுடைய பணபலத்தாலையும் இல்ல அதிகார பணத்தாலையும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல. அதையும் தாண்டி இங்க ஜனநாயகம் அப்படிங்கறது எல்லாத்தையும் மறந்து இங்க பணநாயகம் அதிகாரம் தான் மட்டும்தான் இங்க ஆட்சி செய்ய முடியும், அதுதான் இங்க எல்லாத்தையும் வழி நடத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிஜேபியோட அரசு இருக்குது. சோ இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டுல மறுபடியும் அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருடைய எண்ணமாவும் இருக்கு. ஏன்னா இங்க ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா அவனை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்தா தப்பே இல்லை. ஆனா அவன் பண்ண தப்பை வச்சு பிளாக்மெயில் பண்ணி அவனை தன்னோட சேர்த்துக்கிட்டு தன்னோட பலத்தை மறுபடி மறுபடி அதிகரிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா அது ஏற்புடையது இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இங்க துரைமுருகன் அவர்கள் பேசின பேச்சு ஒரு வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா இங்க நீங்க பிள்ளைய பெத்து கொடுங்க, stalin அவர்கள் வளர்க்க செய்வாங்க அப்படிங்கிறது. இது மேலாக்க கேட்கிறப்ப ரொம்ப சர்வ சாதாரணமா இருக்கு. ஆனா அவர் சொன்ன தோணி அப்படிங்கிறது வேற மாதிரியான தோணி. என்ன அப்படின்னா இங்க குழந்தைங்களுக்கு காலை உணவு அப்படிங்கிறது நம்ம stalin ப்ரொவைட் பண்றாரு. அதையும் தாண்டி ஆல்ரெடி மதிய உணவு அப்படிங்கிறது ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க படிக்கிற மாணவிகளுக்கு அவங்க உதவித்தொகை அப்படின்னு கொடுக்குறாங்க.
வீட்டுல பெண்களுக்கு உரிமை தொகை அப்படின்னு கொடுக்குறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இங்க பிள்ளைங்களுக்கு சாப்பாடு, உரிமை தொகை எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சுட்ட பிறகு மறுபடியும் இரவு சாப்பாட்டு 4 சப்பாத்தியை சுட்டு கொடுத்து இங்க டிஃபன் கேரியில கொடுத்து அனுப்பிச்சுட்டா வீட்டுல இருக்கிறவங்களும் சாப்பிட்டுருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு என்ன வேலை? குழந்தை பெத்து கொடுக்குற வேலை மட்டும்தான், மற்றபடி வளர்க்குறது எல்லாமே stalin தான் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்கிறாரு. நீங்க உதவித்தொகை இவ்வளவு தரேன் அவ்வளவு தரேன்னு சொல்றீங்கல்ல, அதை கேட்கறப்பதான் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1000 2000 அப்படின்னு கொடுக்கறதுல நான் தப்பு சொல்லல. ஆனா அது உங்களுடைய காசா கொடுக்குறீங்களா? இங்க மக்களுடைய வரி பணத்துல இருந்து இன்னும் சொல்ல போனா இங்க கடை வாங்கி மறுபடியும் மக்களுடைய தலையில ஏத்துறதுக்காக மட்டுமே நீங்க இந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இப்படியே போனுச்சு அப்படின்னா எத்தனை நாளைக்கு இந்த அரசு தாக்கு பிடிக்க முடியும்? இன்னும் சொல்ல போனா இப்படியே போனுச்சு அப்படின்னா கடைசியில தமிழ்நாடு முழுக்க இங்க ஒரு அடிமையா ஆக்கப்படுவோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப பாஜகவுல முக்கிய பொறுப்புல இருக்கிற ஏவி முருகானந்தம் அவர்கள் ஒரு போலீஸையே மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன அவர் சொன்னாரு அப்படின்னா, இங்க நீ இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீ கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் தான் அலைஞ்சிட்டு இருப்ப, பாக்குறியா பாக்குறியா அப்படின்னு கேட்ட அந்த ஒரு கேள்விதாங்க. இங்க அதிகாரிகள் தான் மற்றவங்களை மிரட்டணும், அதாவது தவறு செஞ்சுச்சா கண்டிப்பா மிரட்டலாம். ஆனா இங்க அந்த அதிகாரியை ஒரு சாதாரண வேட்பாளர் மிரட்டுறாரு அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து யாரை பாதிக்கும் அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே கண்டிப்பா அண்ணாமலை அவர்களை தான் பாதிக்கும். ஏன் அப்படின்னா அவர் இப்ப எலெக்ஷன்ல நிக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்களை எல்லாத்தையும் அவரு தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். ஆனா அப்படி வச்சுக்காம இங்க அவங்க தலை தூக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கடைசியா ஒட்டுமொத்த மக்களுமே அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கதான் செய்வாங்க. இந்த பதிலடி யாரை பாதிக்கும் அப்படின்னா கண்டிப்பா அதை அண்ணாமலை தான் பாதிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல தான் நான் சொல்றேன், இங்க அரசு அதிகாரியை மிரட்டுற அளவுக்கு இங்க ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற அது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும், அது எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையிலே விடுறேன். இப்படி பல விஷயங்கள் இந்த அரசியல் களத்துல நிகழ்ந்துட்டு இருக்கு. இது ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதையும் தாண்டி இது புது சேனல் அப்படிங்கிறதால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.